உங்கள் ஹோம் ஸ்டேவை அகோடாவில் பட்டியலிடுவோம். அகோடா கணக்கை உருவாக்குவோம். இதற்காக உங்கள் கணனியில் இணையத்தை அணுக ஒரு நிலையான இணைய இணைப்பு உள்ளது என்பதை உறுதி செய்யுங்கள். உங்கள் வலை உலாவியை திறந்து தேடல் வரியில் அகோடா என்பதை தட்டச்சு செய்யுங்கள். அதிகாரப்பூர்வ இணையதளம் தோன்றும். அதை கிளிக் செய்யுங்கள். இப்போது உங்கள் இமெயிலை பயன்படுத்தி நாம் தொடர்ந்து செல்லலாம். மேல் வலது புறத்தில் உள்ள கண்டினியூ என்னும் நீல பொத்தானை அழுத்துங்கள். இந்த திரையில் காட்டுவது அகோடா மூலம் நாங்கள் வெளிநாட்டு பயணம் முன்பதிவு செய்வதற்கு. நீங்கள் அகோடா கணக்கை அமைக்க விரும்பினால் வலது பக்கத்தில் மேலுள்ள உங்கள் சுயவிபரம் சின்னத்தில் கிளிக் செய்யுங்கள். பிறகு கீழே தெரியும் பட்டியலில் கடைசியில் உள்ள லிஸ்ட் your place என்பதை கிளிக் செய்யுங்கள். இது உங்கள் ஹோம்ஸ்டேவை பட்டியலிடலாம் என்ற தளத்திற்கு கொண்டு செல்லும். அகோடா லிஸ்டிங்கை உருவாக்குவோம். இங்கு கிரியேட் லிஸ்டிங் மேனுவலி என்பதை தேர்ந்தெடுங்கள். இல்லையெனில் உங்கள் ஏர்பிஎன்பி கணக்கை சரியாக அமைத்திருந்தால் உங்கள் முழு லிஸ்டிங்கையும் ஏஐ பயன்படுத்தி அகோடாவிற்கு இம்போர்ட் செய்ய முடியும். ஆனால் அந்த செயல்முறையின் போது சில மாறுபாடுகள் இருக்கக்கூடும். எனவே நான் மற்ற முறையை தொடர்கிறேன். இந்த படி மிகவும் எளிது. முதலில் உங்கள் பட்டியல் முழுதாக கொடுக்கும் அபார்ட்மெண்ட்டா, முழுதாக கொடுக்கும் பங்களாவா, முழுதாக கொடுக்கும் வீடா அல்லது விலாவா என்பதை தேர்ந்தெடுத்து வீட்டின் மொத்த அளவை சதுர மீட்டரில் உள்ளீடு செய்யவும். அதன் பிறகு நாங்கள் இந்த இடத்தில் எத்தனை விருந்தினர்கள் தங்க முடியும் என்பதை குறிப்பிட்டிருக்க வேண்டும். அதிலே எத்தனை படுக்கை அறைகள், குளியல் அறைகள் மற்றும் கட்டில்களின் எண்ணிக்கை, அதன் அளவு உட்பட எல்லா விவரங்களையும் வழங்கலாம். அதன் பிறகு நெக்ஸ்டை கிளிக் செய்யவும். அடுத்ததாக சரியான முகவரியை உள்ளீடு செய்யவும். பரிந்துரை ஏதும் தோன்றினால் அதை கிளிக் செய்யவும். இல்லையெனில் அதை முழுதாக டைப் செய்து என்டரை அழுத்துங்கள். பிறகு கீழே உள்ள எல்லா விவரங்களையும் சரியாக நிரப்பி நெக்ஸ்டை கிளிக் செய்யவும். இப்போது உங்கள் ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு பெயர் மற்றும் ஒரு சுருக்க விளக்கத்தை கொடுக்கவும். இதற்கு சாட் ஜிபிடி அல்லது கோபைலட் உதவியை பெறலாம். உங்களுக்கு இங்கே நிறைய உதாரணங்கள் உள்ளன. அதிகமாக எத்தனை சொற்கள் பாவிக்கலாம் என்பதை பார்த்து டைப் செய்யுங்கள். அடுத்ததாக நீங்கள் வழங்கும் வசதிகளை தேர்ந்தெடுக்கவும்.
See list of amenities. இதைவிட இன்னுமே ஏதாவது இருக்குமெனில் அதையும் தெரிவு செய்யுங்கள். Standard, access, kitchen, bathroom, entertainment, family, safety and cleanliness மற்றும் அது என்னும் பகுதியில் உள்ளவைகளை வாசித்து தேர்ந்தெடுங்கள். இப்போது பிரைசிங்குக்கு நகர்கிறோம். இங்கு பல லிஸ்டிங்குகளை நிர்வகிக்கும் சேனல் மேனேஜர் பற்றி தகவல்களை நீங்கள் காண்பீர்கள். நாங்கள் ஒரு ஹோம்ஸ்டேயை நிர்வகிக்கின்றதால் நோவை மட்டும் தேர்ந்தெடுப்போம். இதில் நைட் பிரைஸ் பற்றி உள்ளது. அடுத்து வாராந்திரம் அல்லது மாதாந்திரம் தங்குபவர்களுக்கு தள்ளுபடி பற்றி வழங்குவது பற்றி உள்ளது. உங்களுக்கு விருப்பம் என்றால் வழங்க முடியும். தள்ளுபடிகளை வழங்குவது உங்கள் வணிகத்திற்கு உதவியாக இருக்கும். இதில் உங்கள் முதல் மூன்று பதிவுகளுக்கு முப்பத்தி மூன்று வீதம் தள்ளுபடியை வழங்குவதற்கான ஆலோசனை குறிப்பிட்டுள்ளது. விரும்பினால் அதை கிளிக் செய்ய முடியும். இல்லையென்றால் தேர்வு செய்யாமல் இருக்கலாம். அடுத்து இதில் பே அவுட் மெத்தட் முக்கியமான கட்டம். உங்கள் பணம் உங்கள் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக வர வேண்டுமா அல்லது பேபால் வழியாக வர வேண்டுமா என்பதை கேட்கிறார்கள். இலங்கையில் பேபால் வசதி இன்னும் முழுமையாக ஆதரிக்கப்படவில்லை. எனவே நேரடி வங்கி பரிவர்த்தனை விருப்பத்தை தேர்ந்தெடுக்கலாம். இப்போது இறுதியாக உங்கள் புகைப்படங்களை பதிவேற்ற நேரம் வந்து விட்டது. சூஸ் போட்டோஸை கிளிக் செய்து உங்கள் கணக்கிற்காக தயாரிக்கப்பட்ட படங்களை பதிவேற்றுங்கள். லிஸ்டிங்கை முழுமையாக முடிப்போம். நாங்கள் ஏற்கனவே புகைப்படங்களை சேர்த்துள்ளோம். எனவே நெக்ஸ்ட் கிளிக் செய்யவும். இங்கு நாங்கள் பிரைவேட் ஹோஸ்ட் ஆ அல்லது ப்ரொஃபஷனல் ஹோஸ்டா என்று கேட்கப்படுகிறது. நாங்கள் தனிப்பட்ட Homestay என்பதால் பிரைவேட் ஹோஸ்ட் என்பதை தேர்ந்தெடுப்போம். பிறகு இதில் எங்கள் விவரம், ஹோஸ்ட் டீட்டெயில்ஸ், பெயர், நாடு, பிறந்த திகதி, தொலைபேசி எண், மொழி, இமெயில் முகவரி மற்றும் நாம் தங்கியுள்ள முகவரியை சரியாக நிரப்பி நெக்ஸ்டை கிளிக் செய்யவும். இதில் அகோடாவின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை ஒப்புக்கொண்டு பப்ளிஷ் my property I click செய்யவும். அதை முடித்த பிறகு அகோடா எங்கள் பட்டியலை மதிப்பீடு செய்து ஒப்புதல் அளிக்கும். இதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்ட பிறகு எங்களை இமெயில் மூலம் தொடர்பு கொள்வார்கள். எல்லாம் சரியாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் ஒரு உறுதி பத்திரத்தை பெறுவீர்கள். நீங்கள் இப்படியே தொடர்ந்து தனியாக கற்றுக்கொண்டு உங்கள் ஹோம் ஸ்டேவை மேம்படுத்தலாம். உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.